வணக்கம், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ஓ, என்ன வெயில்! இருங்க இருங்க, கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறேன். ஆ, இப்பதான் தாகமாக தீர்ந்துருக்கு. அன்பு குழந்தைகளே, இந்த கோடை காலத்தில் நமக்கெல்லாம் என்ன செய்யும்? தாகம் இருக்கும் இல்லையா? தண்ணீரை நாம் எவ்வளோக்கு எவ்வளோ குடிக்கிறோமோ நம்ம உடலில் என்ன செய்யும்? தண்ணீர் வற்றாமல் உடலில் சுறுசுறுப்பாக இருப்போம். அன்பு குழந்தைகளே, கோடை காலத்தில் நாம் என்ன செய்வோம்? நன்றாக தண்ணி குடிக்கணும். மூணு லிட்டராவது குறைந்த அளவு தண்ணி குடிக்கணும். நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னால் என்ன செய்யக்கூடாது? தண்ணீர் குடிக்கக்கூடாது. சாப்பிட்ட பிறகு அரை மணி நேரத்துக்கு பிறகு என்ன செய்யணும்? நம்ம தண்ணீரை குடிக்க வேண்டும். அன்பு குழந்தைகளே, தண்ணீரை வீணாக என்ன செய்யக்கூடாது? செலவு பண்ணாதீங்க, சிக்கனமாக பயன்படுத்துங்கள். தண்ணீர் குடித்தால் நமது உடலில் என்ன செய்யலாம்? தண்ணீர் வற்றாமல் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருக்கும். கோடை காலத்தில் நன்றாக தண்ணி குடிப்போமா? தண்ணீரை என்ன செய்யணும்? சிக்கனமாக வைக்க வேண்டும். வீணாக செலவு பண்ணாதீர்கள். தண்ணீர் நமக்கு உயிர் நாடியாக இறைவன் கொடுத்தது. எல்லாரும் நல்லா தண்ணி குடிப்பீங்களா? நன்றி, வணக்கம்.